இப்போ என்ன சாதம் பா பார்க்குறீங்கன்னா, குக் ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சு குக்கர் சூடாகணும். நான் என்ன சாதம் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் லேட்டராக சொல்கிறேன், உங்களுக்கு பார்க்க பார்க்க தெரியும். இப்போது வந்து குக்கர் சூடானதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். நெய் நல்லா மெல்ட் ஆகணும். நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா வந்து நெய் கூட நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் நம்ம சேர்த்துக்கலாம். நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்தா அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர், ஒரு நல்ல அருமா கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்க்குறோம். ஸோ இப்போ இது வந்து இது கூ சூடாகுது. எண்ணெய் சூடாக ஆகட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா தட்டில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு, சீரகம் இதெல்லாமே இருக்குது. இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டு, சூடான எண்ணெயில் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணணும். அது நல்லா ஃப்ரை ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வந்து நீட் ப பச்சை மிளகா நீட் நீட்டாக ரெண்டு அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நீட் நீட்டாக வெட்டி போடணும். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு செய்கிறனால மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், ஓரளவுக்கு ஃப்ரையாக இருந்தால் போதும். இது வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வெங்காயத்தை வந்து நம்ம வந்து வதக்கணும். இது கூட வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா போடலாம். நான் இதில் நான் சேர்த்துருக்கேன். இதை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு நல்ல ஒரு ரொம்ப ப்ரௌனாக இல்லாமல் ஒரு அளவுக்கு இந்த மாதிரி வர்ற அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வர்ற அளவுக்கு நம்ம நல்லா ஒரு ஃப்ரை பண்ணணும். இதுக்கு இந்த கூட இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போட போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது ஃப்ளேம் வந்து ரொம்ப லோவாக இருக்கணும். ஏன்னா போட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து குக்கரில் ஒட்டிக்கும். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இதை வந்து ஒரு ஃப்ரை கொடுக்குறோம். நல்லா ஃப்ரை ஆகணும், நல்ல ஸ்மெல் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்ல ஸ்மெல் நல்லா அருமா வரும். அது கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துட்டோன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒட்டாது. அதே மாதிரி இது எதுவுமே எல்லாமே நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ நல்லா ஒரு சின்னதாக ஒரு ஃப்ரை கொடுத்துட்டு இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரிசி. நான் வந்து இந்த வாட்டி பாஸ்மதி அரிசி எடுக்கலை, சாதாரண புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசியை ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அது தண்ணியை நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் அந்த குக்கர் கூட அந்த ஸ்பைசஸ்லாம் அந்த வெங்காயம்லாம் இருக்குது அந்த குக்கர் கூட நான் வந்து இதை சேர்க்குறேன். அரிசியை எதுக்கு எதுக்கு நம்ம இது கூட போடுறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து குக்காகி வரும்போது அது வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். ஒரு சின்ன இது இப்போவும் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லைன்னா வந்து அரிசி போட்டோன்னா அரிசியும் ஒட்டிக்கும். ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அந்த ஸ்பைசஸும் சாதத்தோடு அந்த அரிசியோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி நம்ம கிளறி விடணும். பாருங்கள், இப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். ஃபஸ்ட்டு அரைச்ச தேங்காய் பால், முதல் பால் சொல்லுவாங்களே, அது வந்து ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். ஒரு ட ஒரு ஆளாக்கு அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தேங்காய் பால் ஊற்றினா போதும். முதல் பால் ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒன்றரை டம்ளர் ரெண்டாவது பால் மூணாவது பால்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை நான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து மிச்சம் இருக்கிற இதில் வந்து இப்போ நான் அதை கொஞ்சம் லைட்டாக இருக்குது பார்த்திங்களா இந்த பால், அதனால் இதை நம்ம ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். லோ ஃப்ளேமில் தான் இப்போ லோ ஃப்ளேமில் இருந்து நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு ஒரு நல்லா மிக்ஸ் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பாயில் ஆகிட்டு வருது. இது கூட வந்து நல்ல ஸ்மெல் வரதுக்காக வந்து நல்லா அரோமா வரதுக்காக கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா உடனே நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த கொதி வந்து கொத்தமல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா குக்கர் லிட்டை மூடிக்கணும். நான் லாஸ்ட் நான் வந்து நான் உங்களுக்கு சரியாக நான் கேப்சர் பண்ணல. ஸோ லாஸ்ட் நான் அந்த சாதம் எப்படி இருக்குதுன்னு என்னால் காட்ட முடியல, சாரி. இப்போ குக்கரை மூடிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், விசில் போட்டு ரெண்டு சவுண்டு தான் வைக்க போகிறோம். இப்போ வந்து மீ ஃப்ளேம் வந்து மீடியம் இருந்தால் போதும், ரெண்டு ஃப்ளேம் இருந்தால் போதும். தேங்காய் சாதம் ரெடி.